இந்தியாவிற்கு ஏன் அணு ஆயுத பாதுகாப்பு தேவைப்பட்டது? 1962இல் சீனாவுடன் நடந்த போர் இந்தியாவை மிகவும் அதிர்ச்சியடையச் செய்தது. பின்னர் 1962இல் சீனா தனது முதல் அணு சோதனையை வெற்றிகரமாக நடத்தியது. இதனால் இந்தியாவுக்கு அண்டை நாடுகளில் இருந்து, அதாவது சீனா மற்றும் பாகிஸ்தானிடமிருந்து மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டது. இதுவே இந்தியா அணு ஆயுதம் உருவாக்கும் முடிவை எடுக்க காரணமாக அமைந்தது. அந்த சமயத்தில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் அணு ஆயுதங்களை வைத்திருந்த காரணத்தால் உலகளவில் ஒரு சமநிலையான நாடு தேவைப்பட்டது. இந்தியா உலகத்தில் தன்னை ஒரு சமநிலையான சக்தியாக காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தினால் இதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றது. இந்தியாவின் முதல் அணு ஆயுத சோதனை 1974இல் இந்தியாவில் உள்ள ராஜஸ்தான் மாநிலத்தில் போக்ரானில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் இந்திய அறிவியல் தலைமையாளர் டாக்டர் ராஜா ராமண்ணா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற போக்ரான் 1 இந்தியாவின் முதல் வெற்றிகரமான அணு சோதனையாக சாதனை படைத்தது. இதன் மூலம் இந்தியா உலகின் ஆறாவது அணுசக்தி நாடாக உருவெடுத்தது. இந்த சோதனையை சமாதான நோக்கத்திற்கான அணுவெடிப்பு என்று உலகிற்கு அறிவித்தார் பிரதமர் இந்திரா காந்தி. இதன் பிறகே இரண்டு நம்பிக்கை நாயகனின் அறிமுகம் உருவானது. நட்பின் முதல் அறிமுகம். அப்துல் கலாம் அவர்கள் அப்பொழுது இந்தியாவின் பிரதான இந்திய அறிவியல் தலைமையாளர் பதவியில் இருந்தார். அட்டல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அதே நேரத்தில் இந்தியாவின் பிரதமராக பதவி வகித்தார். அவர்கள் இருவரும் முதன் முதலில் 1998ஆம் ஆண்டு போக்ரான் அணு சோதனை திட்டத்தில் நெருக்கமாக இணைந்தனர். அதுதான் இவர்களின் முதல் அறிமுகமும் மற்றும் அதே நேரத்தில் இந்தியாவின் சாதனையின் தொடக்கமுமாக மாறியது. போக்ரான் 2இல் 5 அணு சோதனைகளை நடத்தியது. இந்த சோதனைகள் வெற்றிகரமாக நடந்தவுடன் வாஜ்பாய் அவர்கள் கலாம் ஐயாவை கட்டி அணைத்துக் கொண்டு, கலாம், நீங்கள் இன்று நாட்டையே பெருமைப்படுத்தியுள்ளீர்கள் எனக் கூறியதாக பிரபலமான வரிகளாக இன்றும் உள்ளது. அந்த தருணத்திலிருந்து இருவருக்கும் இடையே மிகுந்த பரஸ்பர மதிப்பு உருவானது. அப்துல் கலாம் அவர்களுக்கு வாஜ்பாய் அவர்களின் அமைதி, தாழ்மை, தீர்மானம் பிடித்திருந்தது. வாஜ்பாய் அவர்களுக்கு கலாம் அவர்களின் நேர்மை, அறிவு, தேசபக்தி பிடித்திருந்தது. இதுவே இவர்களுக்கிடையே நட்பு உருவான தருணம். போக்ரான் சோதனைக்குப் பிறகு பல முக்கியமான தேசிய பாதுகாப்பு திட்டங்களில் கலாம் மற்றும் வாஜ்பாய் இருவரும் இணைந்து பணிபுரிந்தனர். அவை அக்னி, பிருத்வி மிசைல் திட்டங்கள், இராணுவ மேம்பாடு மற்றும் டிஃபென்ஸ் ரிசர்ச் திட்டங்களில் இவர்கள் பலமுறை நேரில் சந்தித்து ஆலோசனைகள் நடத்தியுள்ளனர். இந்த காலத்தில்தான் அவர்களின் நட்பும் உறவும் மிகவும் வலுவாக மாறியது. வலிமை பெற்ற நட்பு. கலாம் மற்றும் வாஜ்பாய் அவர்களின் நட்பு அரசியல் நிறமற்றது. ஒருவர் விஞ்ஞானி, மற்றொருவர் அரசியல்வாதி. என்றாலும் இருவரும் ஒரே இலக்குகளுடன் பயணித்தனர். இந்தியாவை தன்னம்பிக்கை கொண்ட நாடாக உருவாக்குவது என்ற எண்ணினர். அப்துல் கலாமின் குடியரசுத் தலைவர் பதவி நட்பின் மறுமுகமாக கருதப்பட்டது. 2002ஆம் ஆண்டில் குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்தபோது வாஜ்பாய் தலைமையிலான NDA அரசு அப்துல் கலாம் அவர்களை பரிந்துரைத்தது. எதிர்க்கட்சிகளும் உடனே ஏற்றுக்கொண்டனர். காரணம், அவரை அனைவரும் நேசித்தனர். வாஜ்பாய் நேராகவே கலாமிடம் கூறினார், நீங்கள் மக்கள் மனதில் ஏற்கனவே குடியரசுத் தலைவராக இருக்கிறீர்கள். இப்போது அதை அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டுள்ளது என்றார். ஜூலை 25, 2002ஆம் ஆண்டு இந்திய வரலாற்றின் பெருமை நாள். அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக பதவியேற்றபோது. அப்போது வாஜ்பாய் பாராளுமன்றத்தின் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார். கலாம் தனது முதல் உரையில் சொன்னார், ராமேஸ்வரத்திலிருந்து ராஷ்டிரபதி பவனுக்கு எனது பயணம் சாத்தியமானது என் நாடு என்னை நம்பியதால்தான். பின்னர் அவர் வாஜ்பாயை நோக்கி சொன்னார், ஒரு தலைவர் ஒரு கனவை நம்பியதால். அவர்களின் உறவு தொடர்ந்தது. குடியரசுத் தலைவராக இருந்தபோதும் கலாம் வாஜ்பாயை அடிக்கடி சந்தித்து ஆலோசனை செய்வார். அவ்வாறே கலாம் குடியரசுத் தலைவரானார். வாஜ்பாயின் ஆதரவு அதற்கான முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. வாஜ்பாய் கலாமின் விசன் 2002ஐ ஆதரித்தார். கலாம் வாஜ்பாய் அவர்களின் அதிகாரத்தின் மூலம் அமைதி கொள்கையை மதித்தார். கலாம் எப்போதும் வாஜ்பாயை நெஞ்சில் நம்பிக்கை கொண்ட தலைவர் என்று குறிப்பிடுவார். வாஜ்பாய் கலாமை தேசத்தின் சொத்து என்று அழைத்தார். இருவரும் எப்போதும் அரசியலை விட தேச முன்னேற்றம் பற்றி அதிகம் கருதுவார்கள். உலக நாடுகளின் எதிர்ப்பு. 1998 மே மாதம் இந்தியா ஆபரேஷன் சக்தி என்ற பெயரில் போக்ரான் பகுதியில் 5 அணு சோதனைகள் நடத்தப்பட்டது. இந்த சோதனைகள் வெற்றிகரமாக நடந்தவுடன் உலகம் முழுவதும் அதிர்ச்சி அடைந்தது. அமெரிக்கா கடும் பொருளாதார தடைகளை விதித்தது. இந்தியாவுக்கு தொழில்நுட்பம், ஆயுதம், சில நிதியுதவிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. ஜப்பான் இந்தியாவுக்கு அளித்திருந்த நிதி உதவிகளை நிறுத்தியது. நாங்கள் அணு ஆயுதம் எதிர்ப்பு நாடு, இந்தியா நம் நெறிமுறையை மீறியுள்ளது எனக் கூறியது. கனடா இந்தியாவின் அணு தொழில்நுட்ப உதவிகளை தற்காலிகமாக நிறுத்தியது. ஏனெனில் 1974இல் நடந்த பொக்ரான் 1 சோதனைக்கு பிறகே இதே போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தது. இங்கிலாந்து ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் பின்னர் இந்தியா சரியான காரணங்களை வைத்துள்ளது என கூறி மென்மையான நிலைப்பாடு எடுத்தது. சீனா மிகவும் கடுமையாக எதிர்த்தது.
இந்தியா பிராந்திய சமநிலையை குலைக்கிறது எனக் கூறியது. ஆனால் உண்மையில் இந்தியா சோதனை செய்ததற்கு முன்பே சீனாவும் அணு ஆயுதம் வைத்திருந்தது. பாகிஸ்தான் இந்தியா சோதனை செய்த 17 நாட்களுக்கு பிறகு பாகிஸ்தானும் தன் அணு சோதனை நடத்தி பதிலடி கொடுத்தது. இதுவே தெற்காசியாவில் அணு சமநிலையை உருவாக்கியது. இவ்வளவு அழுத்தத்திற்கு பிறகும் இருவரும் உலகத்தை கவனிக்காமல் நாட்டின் நலனுக்காக நிலைத்தனர். இதுவே இவர்களின் நட்பின் துணிச்சலாக அமைந்தது. பின்பு வெற்றிகரமாக முடிந்தது. இருவரின் இந்தியாவின் போர்க்கால ஆட்சி. நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்தல். இவர்கள் இருவரும் பாதுகாப்பு துறையில் முழு நம்பிக்கையுடன் செயல்பட்டனர். கலாம் தனது அனுபவத்தின் அடிப்படையில் டிஆர்டிஓ, இஸ்ரோ திட்டங்களை விரிவுபடுத்தினார். வாஜ்பாய் அரசாங்கம் சுயநம்பிக்கை இந்தியா என்ற தளத்தில் ஏவுகணை மற்றும் இராணுவ மேம்பாடுகளுக்கான நிதியை அதிகரித்தார். இதன் விளைவாக அக்னி 2, பிருத்வி 2 போன்ற ஏவுகணை சோதனைகள் வெற்றிகரமாக நடந்தன. வளர்ச்சிக்கான சாலை திட்டம். வாஜ்பாய் அரசு தொடங்கிய மிகப்பெரிய அடிப்படை வசதி திட்டம் இதுதான். நாட்டின் 4 முக்கிய நகரங்களான டெல்லி, மும்பை, சென்னை மற்றும் கொல்கத்தா ஆகியவற்றை ஒன்றாக இணைக்கும் 5800 கிலோமீட்டர் நெடுஞ்சாலை திட்டம் தொடங்கப்பட்டது. கல்வி மற்றும் இளைஞர் மேம்பாடு. கலாம் தனது விசன் 2020 திட்டத்தை வாஜ்பாய் அரசாங்கத்துடன் பகிர்ந்தார். வாஜ்பாய் அரசு அதை பல கல்வி தொழில்நுட்ப திட்டங்களில் நிறைவேற்ற முயற்சி செய்தது. அனைவருக்கும் கல்வி திட்டம் அதில் முக்கியமான ஒன்று. இருவரும் நம்பியிருந்தது, வலுவான நாடு உருவாக வேண்டுமெனில் முதலில் இளைஞர்கள் வலுப்பட வேண்டும் என நம்பினார்கள். பொருளாதார நிலைமை. வாஜ்பாய் தலைமையில் இந்தியா ஐடி மற்றும் சேவை துறையில் வேகமாக வளர்ந்தது. கலாம் இதை அறிவு பொருளாதாரம் என்று அழைத்தார். இருவரும் ஒன்றுபட்ட கருத்து, உலக அரங்கில் இந்தியா மரியாதை பெற வேண்டுமெனில் அறிவு மற்றும் தொழில்நுட்பம் தேவை என உருவாக்கப்பட்டுள்ளது. நட்பின் இறுதி நிகழ்வு. 2009ஆம் ஆண்டிற்கு பிறகு வாஜ்பாய் பேச முடியாத நிலைக்கு சென்றார். கலாம் ஒவ்வொரு ஆண்டும் அவரை சந்தித்து நலம் விசாரித்து வருவார். அப்துல் கலாம் ஒரு முறை கூறிய வார்த்தைகள் இதுதான்: இந்தியாவிற்கு வார்த்தைகளை கொடுத்த மனிதர் இப்போது அமைதியாகிவிட்டார் என்று சொல்லி கண்ணீர் விட்டார். ஆனால் எதிர்பாராமல் கலாம் அவர்கள் 2015ஆம் ஆண்டு பாரதத்தை விட்டு மறைந்தார். கலாம் இறந்த செய்தி வாஜ்பாய் அவர்களுக்கு சொல்லப்பட்ட போது அவரால் எதுவும் பேச முடியவில்லை. ஆனால் கண்களில் நீர் வந்தது என்று அவரது உறவினர்கள் கூறினார்கள். அதன் பின்னர் 3 ஆண்டுகளில் 2018ஆம் ஆண்டு வாஜ்பாய் அவர்களும் காலமானார். பின்பு பலர் சொன்னார்கள், இருவரின் நட்பு வானத்திலும் தொடரும் என்று. மேலும் இது போன்ற பல மனதை உருக்கும் தலைவர்களின் உண்மை தகவல்களை அலசி ஆராய்ந்து உங்களிடம் சேர்க்க தயாராக இருக்கிறோம். உடனடியாக நமது சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் ஷேர் செய்து உங்களது பொன்னான ஆதரவை தாருங்கள்.